வணக்கம், மணிமொழியன் பேசுகிறேன். டாக்டர் ஏபிஜே இலவச பயிற்சி மையம் தொடங்கி இன்னையோட 8 ஆண்டுகள் நிறைவடைந்து 9வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இது நாள் வரைக்கும் டாக்டர் ஏபிஜே இலவச பயிற்சி மையத்திற்கு ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருந்த எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். டாக்டர் ஏபிஜே இலவச பயிற்சி மையம் நடத்துறதுக்காக இது வரைக்கும் யாருக்கிட்டேருந்து எந்த ஒரு பணப்பலனையும் எதிர்பார்த்ததில்லை, வாங்கினதும் கிடையாது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இது எப்படி நீங்கள் பண்ணுறீங்க, யார் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறா, என்ன ஃபண்டு எதுவும் யார்ட்டையும் வாங்குறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன், யாருக்கிட்டையும் இது வரைக்கும் வாங்கினதில்லை, வாங்க போகிறதும் கிடையாது. இது வரைக்கும் சக்ஸஸ் ஆன கேண்டிடேட்டையும் நான் இது வரைக்கும் எந்த ஒரு யாருக்கிட்டையும் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்த்ததும் கிடையாது. இது முழுக்க முழுக்க என்னோட சந்தோஷத்துக்காக, ஒரு ஆத்ம திருப்திக்காக, என்னோட மாத சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை இதுக்கு ஒதுக்கி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் நான் அதை தெளிவுபடுத்திக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த டாக்டர் ஏபிஜே இலவச பயிற்சி மையம் நடத்துறதுக்கு என்னோடய வீட்டில் மொட்டை மாடியில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நேரத்தை ஒதுக்கியிருக்காங்க, கொஷின் ஆன்சர் எடுத்து கொடுத்துருக்காங்க, எவாலுவேட் பண்ணியிருக்காங்க. நிறைய நண்பர்கள், இளைஞர்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றி. இந்த என்னோடய வீட்டில் மொட்டை மாடியில் ஸ்டார்ட் பண்ண சில இந்த விஷயம் வந்து திருவண்ணாமலை மாவட்ட பள்ளி கல்வித்துறை மூலயமா தான் இது திருவண்ணாமலை மாவட்டம் ஃபுல்லாக பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அப்போ இருந்தார், திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு ஜெயக்குமார் சார் அவர் வந்து சிஓ ஆஃபீஸோட ஆடிட்டோரியமை கொடுத்து எவ்ரி சாட்டர்டே சண்டே கிளாஸ் எடுக்க வச்சார். ஸோ உண்மையிலேயே அவருக்கு என்னோட நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது அப்போ இருந்த மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய திரு கந்தசாமி ஐஏஎஸ் அவர்கள். அவர் தான் வந்து தொடங்கி வச்சார். ஸோ அவருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளாஸ் வார வாரம் நடக்கிறதுக்கு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஃபேக்கல்ட்டிஸ் இருந்தாங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா திரு ஏழுமலை, ரூரல் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கார் சார் அவர். அப்புறம் திரு சிவா ஆசிரியர் அவர்கள் கணிதத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. திரு மஞ்சுநாதன் ஆசிரியர் அவர்கள் கணிதம், அப்புறம் திரு விஸ்வநாதன் ஆசிரியர் அவர்கள், அப்புறம் டாக்டர் ராஜேஷ் எக்கனாமிஸ்ட்டு ப்ரொஃபஸர் அவர். ஸோ அவரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இலவசமாக எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம வகுப்புகள்லாம் எடுத்திருக்காங்க. அடுத்து சொல்லணும்னா நான் ஆரம்ப காலகட்டத்தில் டைப்பிங் இந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்த மதிப்பிற்குரிய திருமதி சுதா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அவங்களோட நேரத்தையும் இந்த மாதிரி ஏபிஜே இலவச பயிற்சி மையத்துக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த நேரத்தை எல்லாருக்கும் என்னோடய நன்றியை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஏபிஜே இலவச பயிற்சி மையம் தொடங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே பிளான் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணலை. நான் இது போகிற போக்கில் எனக்கு அப்படியே கடவுள் எனக்கு ஒரு கொடுத்த வாய்ப்பாக அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்படியே அமைஞ்சிருக்கு, அவ்வளோதான். நான் குரூப் 2ல் ஆர்ஐயாக ஒர்க் பண்ணுறப்ப, திருவண்ணாமலையில் ஒர்க் பண்ணுறப்ப ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இது. அதுக்கப்புறம் குரூப் 1ல் ஏசி கமர்ஷியல் டேக்ஸில் இருந்தப்பையும் நான் இதை கண்டினியூ பண்ணேன். அப்புறம் டிஎஸ்பி ஆனதுக்கப்புறம் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை என்ன பண்ண முடியாதுன்னு சொல்கிறப்ப தான் அது ஏன் பண்ண முடியாது, நம்ம அதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நேர்மறையான எண்ணம் எனக்கு அது எப்போவுமே வரும். ஸோ டிஎஸ்பி ட்ரைனிங் பீரியட்லேயே நான் இதை வந்து நான் பண்ணிட்டேன். ரொம்ப டஃபஸ்ட்டு பீரியட் அந்த பீரியட் தான், ஏன்னா டைமே கிடைக்காது. ஸோ அந்த பீரியட்லேயே நான் வந்து தொடர்ச்சியாக ஒரு வருஷம் ஒவ்வொரு சண்டேவும் வந்து காலையில் 8 மணிக்கு தான் அந்த அகாடமிலேருந்து கிளம்ப முடியும். திருப்பி ஈவினிங் 7 மணிக்கு நாங்கள் போயிடணும். காலையில் 8 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்பி திருவண்ணாமலை போகிறதுக்கே எனக்கு 4 ஹவர்ஸ் ஆகிடும். 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் ஆகும். திருப்பி அங்கே போய் ஜஸ்ட்டு 1 ஹவர் கிளாஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் திருப்பி ரிட்டன் சென்னைக்கு வந்து ஈவினிங் 7 மணிக்கு ரோல் காலுக்கு வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட்டு 1 ஹவர் இல்லை 1.5 மணி நேரம் தான் இருக்க முடியும். அந்த வகுப்பு எடுக்கிறதுக்காக போயிட்டு வீட்டுக்கு கூட போக மாட்டேன். போயிட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு திருப்பி நான் வந்து ரிட்டன் வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை வந்து பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பயிற்சி தேர்வுகள்லாம் நடத்தி அந்த டஃபஸ்ட்டு பீரியட்லேயே நான் நடத்தினதால் அதுக்கப்புறம் எந்த பணியில் இருக்கப்போ என்னால் பண்ண முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு அது கொடுத்தது. ஸோ அதுதான் இப்போ வரைக்கும் பல்வேறு கடினமான பணி சூழ்நிலையில் இருந்தாலும் இதை வந்து நடத்திகிட்டு இருக்கேன். அதுவும் முக்கியமாக நான் வந்து ஏபிஜே இலவச பயிற்சி மையத்துக்காக ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து மேக்ஸிமம் நைட்டு தான். ஏன்னா என்னோடய பணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இரவு 11 மணிக்கு மேலே 1 மணி, 2 மணி, 3 மணி வரைக்கும் நிறைய நாள் வந்து இந்த மாதிரி தூங்காமல் இருந்தால் தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சுது. பட் எனக்கு அது தூங்காமல் இருக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எனக்கு அது பழகிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே அது பழகிடுச்சு. சின்ன வயசில் அப்பா அம்மா கூட அப்பா கூட வந்து வயலுக்கு நீர் பாய்ச்ச போகிறது. ஏன்னா நைட்டில் தான் நீர் பாய்ச்சுற மாதிரி இருக்கும். அந்த சப்ளைலாம் பவர் சப்ளைலாம் மாறி மாறி வரும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் களத்து மேட்டில் நெல் வந்து காக்கிறதுக்காக நிறைய நாள் இரவுகள் வந்து போகிறப்ப நிறைய நாள் எனக்கு பயம், தூக்கம் வராது, பயம். சின்ன வயசில் அப்பா இருந்தாலும் சின்ன அந்த பயம். ஸோ அப்படி நிறைய நாள் தூங்காமலே இருந்திருக்கேன் சின்ன வயசுலேயே. அது மட்டும் இல்லாமல் நான் செவிலியராக பணியாற்றுறப்போ நிறைய நாள் இரவு பணியில் ரெஸ்ட்டு ஒரு 1 ஹவர் 2 ஹவர் எடுத்துக்கலாம். பட் நான் எடுத்ததே இல்லை. கண்டினியூஸாக நைட் ஃபுல்லாகவே வந்து தூங்காமல் பல இரவுகள், பல அது மாதக்கணக்கு சொல்லலாம், இரவுகள் வந்து பணியாற்றிருக்கேன். அதனால் எனக்கு இரவில் தூங்காமல் இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமாகவே வந்து தெரியல. அடுத்ததாக இதை ஏன் இலவசமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதை ஏன் இலவசமாக பண்ணணும் அப்படின்னு, இலவசமாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் இல்லை. நான் எதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்து கடந்து வந்திருக்கணும் அதை வந்து நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். செய்யணும்னா என்னோடய ஆத்ம திருப்திக்காக நான் பண்ணுறேன், அவ்வளோதான். ஏன்னா நான் சின்ன வயசில் என்னோடய அப்பா வந்து அறிவொளி இயக்கத்தில் இருந்தார். அந்த ஊரில் இருக்கிற கையெழுத்து போட தெரியாதவங்களுக்கு கையெழுத்து போடுவாங்க, போட சொல்லி தருவாங்க. லாந்தர் லைட்டை தூக்கிக்கிட்டு நான் என்னோடய அப்பாவோட போயிருக்கேன். அந்த நினைவுகள்லாம் அப்படியே இருக்குது அறிவொளி இயக்கத்தில். அடுத்ததாக சின்ன வயசில் என்னோடய அக்காங்க வந்து வீட்டில் டியூஷன் எடுப்பாங்க, இலவசம்தான். அங்கே இருக்கிற வில்லேஜ், பக்கத்து வில்லேஜில் இருக்கவங்களாம் வந்து போவாங்க. ஸோ இலவசமாக டியூஷன் எடுத்திருக்காங்க. அப்புறம் என்னோடய தாய் மாமா எனக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே வந்து மார்னிங் டைமில் மேத்ஸ் டியூஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்னை சுற்றி இருக்கவங்க இலவசமாக ஏதோ ஒரு வகையில், இலவசம்னு நான் சொல்ல விரும்பல, பட் அது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம செஞ்சாங்க. ஸோ அதெல்லாம் நான் கடந்து வந்திருக்கேன். அப்புறம் திண்டுக்கல்லில் நான் பணியாற்றிட்டு இருக்கப்பையும் ஆயக்குடி இலவச பயிற்சி மையத்தில் தான் படித்தேன். அது ஒரு இலவச பயிற்சி. அதுக்கப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் Manithaneyam IAS academy, all India civil service coaching centre, இந்த மாதிரி இலவச பயிற்சி மையத்தில் படித்தே நான் ஒரு 7 அரசு பணி வாங்கியிருக்கேன். இது எங்கேயுமே நான் பணம் கட்டி படிக்கல. குரூப் 1 மெயின்ஸ்க்கு மட்டும்தான் நான் அப்போலோ இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி நான் வந்து படித்தேன். ஸோ அது வரைக்கும் எந்த இதுவும் நான் பண்ணதில்லை. ஸோ இப்படி என்னோடய அந்த நான் கடந்து வந்த பாதை எல்லாமே இப்படியே இருந்ததால், ஸோ நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், பணம் கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு இந்த மாதிரி ஒரு இலவச பயிற்சி மையம் இருந்ததால் நான் வந்திருக்கேன். நான் படிக்கிறப்பெல்லாம் அந்த மெயின்ஸுக்கு வந்து இலவசமாக பெருசாக இல்லை, அந்தளவுக்கு ஒன்றும் இந்த மெயின்ஸு டெஸ்ட்டு டிஸ்கிரிப்டிவ் டைப்பு வந்து எவால்வேட் பண்ணி கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு இல்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் நான் கண்டிப்பாக அப்போவும் ப்ரைவேட் அப்போலோ கோச்சிங் சென்டருக்கு போயிருக்க மாட்டேன். அப்படி இருந்துருந்துச்சுன்னா வேறு வழியே இல்லை, அது போயே ஆகணுன்ற ஒரு கட்டாயம். அப்புறம் பணம் கட்டி தான் போனேன். அதுவுமே நான் கடன் வாங்கி தான் போனேன். 80,000 கடன் வாங்கி என்னோடய நண்பன் மோகன்குமார்கிட்ட கடன் வாங்கி தான் நான் அதை கட்டினேன். ஸோ இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு பாதைகள்லாம் கடந்து வந்ததால் மேபி திறமை இருக்குது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. இந்த மாதிரி இலவசமாக ஒரு பயிற்சி மையத்தை பயன்படுத்தி வர நினைக்கிற நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒருத்தர் வந்து இந்த இலவச பயிற்சி மையத்தை பயன்படுத்தி ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கினாவே அதுவே மிகப்பெரிய சந்தோஷமாக நான் உணர்வேன். ஸோ இந்த ஒரு உந்துதல் தான் என்னை வந்து இலவசமாக எந்த ஒரு பிரதிபலனையும் இல்லாமல் நடத்தணும் அப்படின்றது என்னோடய எண்ணமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லை, நான் வந்து செலவுக்கு காசு இல்லாமல் நிறைய நாள் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் திண்டுக்கல்லில் பணியாற்றிட்டு இருக்கப்போ எனக்கு வந்து திண்டுக்கல் இல்லை, நான் சென்னையே சொல்கிறேன். சென்னையில் நான் அப்போலோவில் பணியாற்றுறப்ப காலையில் மார்னிங் ஷிஃப்ட்டு நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னா அங்கே வந்து சாண்ட்விச்சும் டீயும் உள்ளே கொடுத்துருவாங்க. ஸோ வெளியில் சாப்பிட மாட்டேன். அது சாண்ட்விச்சும் டீயும் போதும், அது பத்தாது தான் இருந்தாலும் அதுவே போதும், செலவாயிடுமே அப்படின்றதுக்காக வெறும் சாண்ட்விச்சும் டீயும் மட்டும் சாப்பிட்ட நாட்கள் நிறைய நாட்கள். அப்போலோ ஐசியூவில் ஒர்க் பண்ண நாள் ஃபுல்லாக அப்படி தான். மதியம் அங்கே டீயும் பிஸ்கட்டும் தருவாங்க, அவ்வளோதான். அதான் மதிய சாப்பாடு எனக்கு அப்போலோவில். அப்புறம் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வெளியே வந்தேன்னா நைட் வந்து மயிலாப்பூரில் ஜம்ஜம் பிரியாணியில் இட்லி தோசைலாம் சாப்பிட்டா வயிறு நிறையாதுன்றதுக்காக பிரியாணி சாப்பிடுவேன். அந்த பிரியாணியுமே செலவாயிடுன்றதுக்காக குவார்ட்டர் பிரியாணி அப்போ 17 ரூபாய், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அதை தான் பல இரவுகள் வந்து நான் சென்னையில் இருந்தப்போ மயிலாப்பூர் ஜம்ஜம் பிரியாணியில் 17 ரூபா குவார்ட்டர் பிரியாணி தான் நான் சாப்பிட்ருக்கேன். இப்படியெல்லாம் ஏன்னா சம்பளம் வந்து 4000 ரூபா தான். நான் இங்கே தங்குறது, சாப்பாடு செலவெல்லாம் போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கடினமான ஒரு சூழ்நிலையிலேருந்து வந்து வேறு வழி இல்லை, நான் இப்படி தான் இருந்தாகணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தெலாம் தாண்டி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை கண்டெய்னர் டெர்மினலில் அந்த கம்பெனியில் அனுப்புவாங்க கான்ட்ராக்ட் பேசிஸில். அங்கேயும் வந்து கம்பெனிலேயே ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ வேலை பார்த்தாவே நான் அங்கே கம்பெனிலேயே சாப்பிட்ருவேன். அப்படியும் இருந்தாலும் நைட்டில் வரப்போ இந்த ஹோம் கேர் போகிறதுக்கு முன்னாடி அது ஆஸ் யூஷுவல் எப்போவுமே அந்த ஜம்ஜம் பிரியாணியில் நான் வந்து குவார்ட்டர் பிரியாணி சாப்பிட்ருவேன். சென்னையில் இருந்த 1.5 வருஷத்தில் பெரும்பாலான இரவுகள் அந்த குவார்ட்டர் பிரியாணி தான் நான் சாப்பிட்ருக்கேன். 17 ரூபா பிரியாணி. எதுக்காகனா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து வந்திருக்கேன். இந்த பணத்தோட அருமை, அதோட வேல்யூ, அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத புரிஞ்சிருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன். அப்புறம் திண்டுக்கல்லில் பணியாற்றுறப்பையும் வந்து எனக்கு மாதம் மாதம் சம்பளம் வர்றதே இல்லை. சீமாங்கன்னு ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் இருந்தாலும் 3500 ரூபா சம்பளம். எனக்கு 4 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி தான் பல்காக தான் போடுவாங்க. வீட்டிலேருந்து அக்காங்க எனக்கு வந்து காசு கொடுப்பாங்க, 2000 ரூபா 3000 ரூபா வரும். பட் ஆனால் அது பத்தாது. அப்போது கடைசியில் ஒரு 5 நாளுக்கோ இல்லை 10 நாளுக்கோ வந்து எனக்கு அங்கே இருக்கிற நண்பர்கள், ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்ட கடன் தான் கேட்பேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசு வலியாக இருக்கும். கடன் எனக்கு வந்து கொடுங்கன்னு கேட்குறப்ப அது எவ்வளோ வலியாக இருக்குன்றதை நான் உணர்ந்திருக்கேன். வேறு வழியே இல்லையே, சாப்பிட்டாகணுமே. கடன் கேட்டு அப்புறம் காலையில் திண்டுக்கல் இருக்கப்போ காலையில் வந்து ரியாஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். 15 ரூபா பொங்கல், மதியம் 35 ரூபா மீல்ஸு, நைட்டு 20 ரூபா, அவ்வளோதான். இதுதான் என்னோடய பட்ஜெட். ஸோ இதுவே எனக்கு பத்தாது. இப்படி பல நாட்கள் வந்து மாத கடைசியானா நண்பர்கள்ட்ட கடன் வாங்கி அப்புறம் சேலரி வந்தோடனே பல்காக அதை திருப்பி கொடுக்குறது, இப்படி தான் போயிட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில் நான் வந்து பணம் கட்டி எந்த ஒரு ப்ரைவேட் சென்டருக்கும் போக முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் வந்து இலவச பயிற்சி மையத்தில் படித்து, ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஏதோ ஒரு வகையில் ரொம்பவே மெனக்கெட்டா மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இப்படிலாம் இருந்து தான் வந்திருக்கேன். ஸோ என்னை மாதிரி யாரோ ஒரு இளைஞர் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு அரசு பணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயந்தான் இந்த இலவச பயிற்சி மையத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமாக இருந்திருக்கலாம். இது எல்லாமே இதுதான், இது மட்டும்தான் ரீசன்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்குது. இந்த மாதிரியான பாதைகள்லாம் நான் கடந்து வந்திருக்கேன். ஸோ அதுதான் இந்த விஷயத்தை வந்து இலவசமாக பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். எனக்கு இலவசமாக என்கிட்ட எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருந்தேன்னா இந்த டைம் போயிடும். ஸோ இதுதான் இந்த இலவச பயிற்சி மையத்தை நடத்துறதுக்கான காரணம். ஸோ யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம செய்கிறதால தான் 8 வருஷமாக தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுதுன்னு நான் நம்புகிறேன். இது நிச்சயமாக தொடர்ச்சியாக இதே மாதிரி தான் போகும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நான் நடத்துறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எவ்வளோ கடினமான பணி சூழ்நிலையாக இருந்தாலும் இதை தொடரணும்னு தான் ஆசைப்பட்றேன்.
அதே மாதிரி நிறைய இளைஞர்களும் ஆஸ்பிரன்ஸும் வந்து இதை யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப இன்னும் உத்வேகமாக இருக்குது. நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து இதை பயன்படுத்தி சர்வீஸ் வாங்குறப்போ எனக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இலவச பயிற்சி மையத்தை மட்டுமே பயன்படுத்தி ரொம்ப அந்த ஏழ்மையான நிலையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசு பணி வாங்கினார்னா என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, மிக உயர்ந்த ஒரு லட்சியம், மிக உயர்ந்த ஒரு சந்தோஷம், ஒரு ஆத்ம திருப்தினா அதுதான். அதை விட வேறு எதுவுமே இல்லை. ஸோ அப்படி ஒரு ஆத்ம திருப்தியோடு பண்ணுறதால தான் இது தொடர்ச்சியாக என்னால் நடத்த முடியுது. ஸோ டாக்டர் ஏபிஜே இலவச பயிற்சி மையத்தை தயவுசெய்து பயன்படுத்துங்க. இது இலவசம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது உங்களுக்கும் எனக்கும் தான் எக்ஸ்சேஞ்ச் இல்லையே தவிர, நான் ஒரு பிடிஎஃப் ஷேர் பண்ணாலும் அந்த பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுக்கிறது நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். அந்த பிடிஎஃப்பை இங்கே க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இங்கே செலவு நான் பண்ணி தான் ஆகிறேன். ஸோ அதனால் இது வந்து இலவசம்னு நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. இலவசம் அது வந்து குவாலிட்டியாக இருக்காது அப்படின்ற மாதிரி நினப்பும் தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. வாய்ப்புகளை பயன்படுத்துகிறவங்க தான் நிச்சயமாக வந்து ஒரு வெற்றியாளராக வருவாங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட லட்சியத்தை அடையிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக அதுதான் உங்களோட வாழ்க்கையில் வெற்றியை தீர்மானிக்கும். இந்த இலவச பயிற்சி மையத்தோட நோக்கமே வந்து என்னோடய சந்தோஷம் மட்டும்தான், என்னோடய ஆத்ம திருப்தி தான். அதை தாண்டி தான் மற்றது எல்லாமே. ஸோ தொடர்ச்சியாக பண்ணணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன், சந்தோஷப்படுறேன். இது என்னோட முழுக்க முழுக்க என்னோடய ஆத்ம திருப்திக்காக பண்ணுற விஷயம். தொடர்ச்சியாக நடைபெறும். நன்றி.